வெல்லட்டும், வெல்லட்டும், முல்லை பெரியார் காத்திடு, முல்லை பெரியார் காத்திடு, நடக்கும் போராட்டம் வெல்லட்டும், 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 காத்திடுவோம், காத்திடுவோம், செய்திடுவோம், செய்திடுவோம், சர்வ வழி செய்திடுவோம், சர்வ வழி செய்திடுவோம். எச்சரிக்கை, எச்சரிக்கை, எச்சரிக்கை. மத்திய மாநில அரசுகளே, மத்திய மாநில அரசுகளே, எச்சரிக்கை. கொடுத்த அரசியல்வாதிகளே, ஒன்று கொடுத்த அரசியல்வாதிகளே, உறங்க விட மாட்டோம், உறங்க விட மாட்டோம். எச்சரிக்கை, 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 எச்சரிக்கை. பொதுப்பணிக்கு எச்சரிக்கை, காவல்துறைக்கு எச்சரிக்கை. துணை போகாதே, துணை போகாதே, துரோகிகளுக்கு துணை போகாதே. வாழ்க வாழ்க வாழ்கவே, வாழ்க வாழ்க வாழ்கவே, பெண்ணிகு புகழ் வாழ்கவே, வாழ்க வாழ்க வாழ்கவே, பெண்ணிகு புகழ் வாழ்கவே.
பெரியாறு அணையை விட்டு வெளியேறு, வெளியேறு. ஆனவச்சால் பகுதியை விட்டு, ஆனவச்சால் பகுதியை விட்டு வெளியேறு, வெளியேறு. கேரள காவல்துறையை வெளியேறு. அணையை விட்டு வெளியேறு, அணையை விட்டு வெளியேறு. பெரியார் அணையை காக்க வேண்டும். கொஞ்சம் பேசாம இருக்கேன் என்கிட்ட. முல்லை பெரியார் அணையை காக்க வேண்டும் என்று சொன்னால் வீட்டுக்கு ஒருத்தன் கிளம்பணும், வீட்டுக்கு ஒரு ஆள் கிளம்பணும். நிலைமை அப்படி இல்லை. உயிர் துடிப்புள்ள இளைஞர்கள், உயிர் துடிப்புள்ள தலைவர்கள் எல்லாம் இங்கே இருக்கிறோம். நாங்கள் ஒருபோதும் என்ன செய்ய மாட்டோம். எங்களுக்கு பூர்வீகமாக எங்களுடைய பாட்டன் பெண்ணிக்கு 150 ஆண்டுகளுக்கு முன்னால் விட்டு சென்ற ஆனவச்சாலை விட்டு ஒரு அடி நாங்கள் நகர மாட்டோம்.
விட்டு பொது பிரச்சனை என்று வருகின்ற பொழுது, மக்கள் பிரச்சனை என்று வருகின்ற பொழுது அவரிடத்திலே கேள்வி கேட்க நீங்கள் அஞ்சுகிறீர்கள். காரணம் என்ன? அன்பார்ந்த மக்களை முதலில் புரிந்து கொள்ள வேண்டும். இந்த நாட்டினுடைய அரசியலமைப்பு சட்டம் தெளிவாக இருக்கின்றது. Article 14 to 21 very clear Indian constitution of law என்ன சொல்கின்ற, ஒரு மனிதன் இந்தியாவிலே வாழலாம், வசிக்கலாம். ஆனால் இங்கே இருக்கக்கூடிய மத்திய மாநில அரசாங்கமானது தொடர்ந்து தேர்தல் வருகின்ற காலங்களிலே கூட்டணி என்று சொல்லிக்கொண்டு இங்கே இருக்கக்கூடிய இந்த ஆளுகின்ற மாசு
சொன்னால் உன் வண்டி பெர்மனண்டாக கீழே வராது. உனக்கு அறிவும் ரோசமும் மானமும் இருக்கும் என்று சொன்னால் ஆனவச்சாலை விட்டு வெளியே.
பாதுகாத்திட வேண்டும்.
5 மாவட்ட மக்களுடைய ஜீவாதாரத்தை காத்திட வேண்டும் என்று சொல்லி அடுத்து தலைமுறையை பார்ப்பவன் தேசியவாதி என்று சொல்லுவார்கள். அந்த அடிப்படையில் தொடர்ந்து இந்த பெருமைகளையும் உரிமைகளையும் காப்பதற்காக எல்லையிலே எப்படி இந்திய பாகிஸ்தான்